தொடர்ச்சி பாகம் 2 13. அல்லாஹ் கூறுகிறான், என் அடியார் பாவத்தைச் செய்தாலும் தவ்பா செய்து என்னை நோக்கி வந்துவிட்டால் நான் அவனை மன்னித்து விடுவேன். புகாரி, முஸ்லிம். 14. அல்லாஹ் கூறுகிறான், அடிமை ஒருவன் என்னை சந்திப்பதற்கு முன் தவ்பா செய்துவிட்டால் அவனது பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். முஸ்லிம். 15. அல்லாஹ் கூறுகிறான், என் அடியார்களே, நீங்கள் பகலில் பாவம் செய்கிறீர்கள், இரவில் பாவம் செய்கிறீர்கள். நான் தான் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பவன். ஆகவே என்னிடம் மன்னிப்பை நாடுங்கள், நான் உங்களுக்கு மன்னிப்பேன். முஸ்லிம். 16. அல்லாஹ் கூறுகிறான், அவனுக்கு உலகம் முழுவதும் நன்மைகள் இருந்தாலும் தவ்ஹீத் எனக்கு ஒருமைப்பாடு உடன் என்னைச் சந்தித்தால் நான் அவனை மன்னித்து விடுவேன். புகாரி, முஸ்லிம். 17. அல்லாஹ் கூறுகிறான், ஓ என் அடியார்களே, நீங்கள் அனைவரும் வழி தவறுபவர்கள், நான் வழிகாட்டினாலன்றி. ஆகையால் என்னிடமே வழிகாட்டுதலை கேளுங்கள், நான் உங்களுக்கு வழிகாட்டுவேன் கூறினான். 18. அல்லாஹ் கூறுகிறான், மனிதன் செய்த ஒவ்வொரு நற்செயலும் அவனுக்கே, தவிர நோன்பு, அது எனக்காக, அதற்கான பலனை நானே அளிப்பேன். புகாரி, முஸ்லிம். 19. அல்லாஹ் கூறுகிறான், நான் என் அடியார் என்னை நினைப்பது போலவே இருக்கிறேன். புகாரி, முஸ்லிம். 20. அல்லாஹ் கூறுகிறான், என் அடியார்களே, நீங்கள் அனைவரும் நிர்வாணமாக இருக்கிறீர்கள். நான் தான் உங்களுக்கு உடை தருகிறவன். ஆகவே என்னிடம் உடையை நாடுங்கள், நான் உங்களுக்கு உடை தருவேன். முஸ்லிம். 21. அல்லாஹ் கூறுகிறான், 3 பேருக்கு நான் எதிரியாக இருப்பேன். என்னுடைய பேரில் உடன்படிக்கை செய்து அதை மீறுகிறவன், ஒரு சுதந்திர மனிதனை அடிமையாக விற்றவன், ஒரு கூலித் தொழிலாளியை வேலைக்கு வைத்து அவனுக்கு கூலி தராதவன். புகாரி. 22. அல்லாஹ் கூறினான், ஓ என் அடியார்களே, நீங்கள் அனைவரும் நோயுற்றவர்களே, நான் தான் உங்களுக்கு ஆரோக்கியம் தருகிறவன். ஆகவே என்னிடம் ஆரோக்கியத்தை நாடுங்கள், நான் உங்களுக்கு அதை தருவேன். முஸ்லிம். 23. அல்லாஹ் கூறுகிறான், ஒரு அடியார் எனக்கு ஒரு விரல் அளவு நெருங்கினால் நான் அவனிடம் ஒரு கை நீளமாக நெருங்குவேன். அவன் ஒரு கை நீளம் நெருங்கினால் நான் ஒரு முழங்கால் நீளமாக நெருங்குவேன். அவன் என்னிடம் நடந்து வந்தால் நான் அவனிடம் ஓடிச் செல்வேன். புகாரி, முஸ்லிம். 24. அல்லாஹ் கூறுகிறான், என் அடியார்களே, நீங்களே தவறு செய்தால் பின்னர் தப்பா செய்தால் நான் உங்களை மன்னித்து விடுவேன். ஆனால் நீங்கள் மன்னிப்பு வேண்டாமல் விட்டால் நான் உங்களை தண்டிப்பேன். அஹ்மத். 25. அல்லாஹ் கூறுகிறான், அடிமை ஒருவன் என்னை நோக்கி ஒரு நன்மையுடன் வந்தால் அதை நான் 10 மடங்காக கூட்டுவேன். புகாரி, முஸ்லிம். 26.
அல்லாஹ் கூறுகிறான், என் அடியார் ஒரு பாவத்தைச் செய்ய நினைத்து அதைச் செய்யாமல் விட்டுவிட்டால் நான் அவனுக்கு பூரண நன்மையை எழுதுவேன். புகாரி, முஸ்லிம் 27. அல்லாஹ் கூறுகிறான், என் அடியார் என்னை சந்திக்க வந்தால் நான் அவனை மகிழ்ச்சியுடன் சந்திப்பேன். புகாரி 28. அல்லாஹ் கூறுகிறான், ஓ ஆதம் புத்திரனே, உன்னிடம் இருக்கும் அனைத்தையும் நான் உனக்கு அருளினேன். நீ என்னிடம் ஏன் நன்றி கூறுவதில்லை? அஹ்மத் 29. அல்லாஹ் கூறுகிறான், கியாமத் நாளில் முதலாவதாக கணக்கிடப்படும் செயல் தொழுகையே. தபரானி 30. அல்லாஹ் கூறுகிறான், உலகம் எனக்கு சாபிக்கப்பட்டது. அதில் என்னை நினைப்பதும் என்னுடைய வழியில் நடப்பதும் அல்லது என்னுடைய பாதையில் கற்றுத்தரும் அறிஞருமானோர் தவிர. திர்மிதி.